அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பெயிண்டிங் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். சுவரில் வாலில் அங்கே அங்கே பொறிஞ்சு வந்து ஃபுல்லாக பெயிண்டெல்லாம் டேமேஜாக இருந்தது. டேமேஜான இடத்தெல்லாம் பட்டி தகடு வச்சு ஃபுல்லாகவே நம்ம அதை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். எங்கெங்கே டேமேஜ் இருக்கோ அந்த இடத்தெல்லாம். வால் சுவரில் பெயிண்டிங்கு ஸ்கெட்ச் மார்க்கு அழுக்கெல்லாம் இருந்ததுன்னா நம்ம டர்பன் திணற வச்சு அதை லைட்டாக தொடச்சாலே அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம துடைக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அது மறுபடியும் நம்ம பெயிண்டிங் 2 கோட்டோ 3 கோட்டோ அடிக்கும்பொழுது அது கவர் ஆகலைன்னா அந்த இடம் மட்டும் தனியாக தெரியும். அது தொடச்சிட்டு அடிச்சுன்னா கரெக்டாக கவர் ஆகிடும் 2 கோட்டிலே. வீட்டுள்ள தண்ணி வர காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு பில்டிங்கே பக்கத்தில் ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த ராடு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடு விட்டுருந்தாங்க. அந்த ஜாயினிங் பிளான் வந்து கேன்சல் ஆனதுனால நம்ம அந்த ராடெல்லாம் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ப்ராப்பராக வாட்டர் ப்ரூஃப் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறோம். பெயிண்டிங்கை நம்ம அடிக்கும் பொழுது வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கலை ஆட் பண்ணி அடித்தோன்னா வீட்டுக்குள்ளே டேம்ப்னஸ், சீப்பேஜஸ் அந்த மாதிரி இஷ்யூலாம் வராது. All type of waterproofing நான் பண்ணிகிட்ருக்கேன். வித் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் வேணுனாலும் நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நீடு வாட்டர் ப்ரூஃபிங் தேவையாக இருந்தாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you. உங்களோட ஆதரவுக்கு நன்றி.